Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமி தோட்டம், 5 ஏக்கர் முருங்கை தோப்பு, முருங்கை மரம் தோப்புங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோட் செய்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரணும்னு விரும்பினீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி நம்ம போடுற வீடியோ பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது பஞ்சாயத்து தார் சாலைங்க. தார் சாலையிலேருந்து ஒரு 40 அடி தள்ளி இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. 40 அடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புறம்போக்கு லேண்ட் இருக்குங்க. அந்த புறம்போக்கு லேண்ட்லேயே பாதை அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இந்த பாதை இது. இதிலிருந்து அப்படியே ஒரு ஸ்கொயராக நீட்டாக 5 ஏக்கருங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் முருங்கைக்காய் இப்போ காப்பில் இருக்குது. எல்லாம் பூவு பிஞ்சு காய்களோடு இருக்குது. நல்லா நிறைஞ்சு இருக்குங்க. நல்ல செம்மண் பூமி. இதில் வந்து தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஏற்கனவே இவங்க வந்து தோட்டம் வேறு இடத்துலேருந்து தண்ணீர் தற்போது இவங்களுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க தனித்து இதை வந்து வேறு ஒருத்தர் வாங்கிட்டாருங்க. அதனால் அவர் தான் இப்போ விற்கிறாரு. அதனால் தண்ணீர் வசதின்னு பார்த்திங்கன்னா இதில் ஒரு கிணறு வசதி இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி இல்லைங்க. நம்ம தான் எழுதி போட்டு ஒரு சர்வீஸ் வாங்கிக்கணும். மற்றபடி பார்த்திங்கன்னா தோட்டம் முழுசும் முருங்கைக்காய் காய்ச்சி தொங்குது. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இவங்க எல்லாமே நார்த் சைடில் லோடு லோடாக ஏற்றுறதா சொல்லியிருக்காங்க. இப்போ தற்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கும்போது கேட்டோம், ஒரு கிலோ வந்து 72 ரூபாய்க்கு வியாபாரி வந்து இங்கே தோட்டத்திலே வாங்கிக்கிறதா சொல்லியிருக்காரு. இவங்க பறித்து பேக் பண்ணி அனுப்பிச்சா போதும். எல்லாம் நார்த் சைடில் அனுப்புகிறாங்க. எல்லாம் இந்த சூப் வைக்கிறதுக்கும் சாம்பாருக்கும் போன்ற உபயோகத்துக்கு அமுச்சு கொடுத்துட்ருக்கிறதா சொல்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கனாக்கா இன்றைக்கே பார்த்திங்கன்னா ஒரு 200 கிலோ காய் அளவுக்கு பறித்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே முருங்கை தோப்பு தாங்க. பாருங்களேன், எல்லாமே இளம் மரங்கள் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வெறும் காய் ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா ஆனால் செம்மண் பூமி சூப்பராக இருக்குது. இதில் வந்து ஒரு கிணறு இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு அழகான ஒரு சர்வீஸ் மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டால் போதும். நீங்கள் காய் பறித்து பறித்து விற்றீங்கன்னாவே போதுங்க, நல்ல ஒரு வருமானங்க. அது மாதிரி இந்த தரிசு நிலம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பட்டா நிலத்துக்கு முன்பாக பார்த்திங்கன்னா தரிசு நிலம் ஒரு 40 சென்ட் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிறிய ஒரு கிராமம் இருக்குது. அதில் 1-2 பேர் காலம் பண்ணாங்கனாக்கா அது வந்து அருகிலே ஒரு தகன மேடை ஒன்று இருக்குங்க. அதை ஒட்டி தான் அந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நல்ல வருமானம் தரக்கூடிய இடங்க. உங்களுக்கு இடம் பாருங்கள், உங்களுக்கு நல்லா பிடிக்குது அப்படின்னாக்கா ஃபோன் பண்ணுங்கள். ஆனால் குறைஞ்ச விலைக்கு கிடைக்குங்க உங்களுக்கு. இது வந்து 5 ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 20 லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க.
அது நெகோஷியபிள் ரேட்டு, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. கொஞ்சம் நேரில் உட்காந்து பேசும்போது ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் முழுவதுமாக முருங்கை தோப்புங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்ட எல்லைங்க. அதாவது கரூர் டு திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து குளித்தலை, குளித்தலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மணப்பாறை மெயின் ரோடுங்க. மணப்பாறை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவு வருங்க. ரொம்ப பக்கம். அதனால் இடம் வீடியோவில் முழுசாக பாருங்கள். இது மாதிரி ஒரு தோட்டம், நல்லா வருமானம் உள்ள தோட்டம் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக வந்து சைட் விசிட்டிங் பாருங்கள். பிடிச்சிருக்குனாக்கா நேராக டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார்ந்து பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் சீசன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு 20,000 15,000 அந்த மாதிரி லோடு ஏற்றலாங்க. அந்தளவுக்கு ஒரு நாளைக்கு கிடைக்குதுங்க வருமானம். அதனால் நல்ல வருமானம் உள்ள தோட்டம் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பழைய தோட்டத்துலேருந்து இப்போ தண்ணீர் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ட்ரிப்ளிகேஷன் போட்டு பாருங்கள், தண்ணீர் பாஞ்சிகிட்ருக்கு. ட்ரிப் லைன் ஃபுல்லாகவே தண்ணீர் இப்போ பாஞ்சிகிட்ருக்கு தோட்டம் முழுவதும். இதை நீங்களே வாங்கி சொந்தமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா குத்தகைக்கு விட்ருக்காங்க. நீங்கள் சொந்தமாகவே பராமரிப்பு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டைரெக்டாக உங்களுக்கு வருடம் ஒரு நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய இடம். அருமையான தோட்டம் பாருங்கள். இடம் பிடிச்சிருக்குன்னா ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக வாங்க, சைட் விசிட் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாங்க. மற்றபடி நம்மக்கிட்ட அனைத்து நிலங்களும் இருக்குது. வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. அது மாதிரி எத்தனை ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாங்க. லோ பட்ஜெட்டுலேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. உங்களுக்கு காம்ப்ளெக்ஸோ மற்றபடி கமர்ஷியல் பில்டிங் எது வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மகிட்ட நிறைய இருக்குது. அது மாதிரி உங்களுடைய லேண்டுகள் விற்கணும் அப்படின்னாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக வந்து பார்த்து அழகாக உங்களுக்கு வந்து செல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்மகிட்ட பையர்ஸ் டைரெக்டாக இருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்மக்கிட்ட சோலார் பிளான்ட்டு ஆல்ரெடி சேல்ஸில் இருக்குது. அது மாதிரி சோலாருக்கு லேண்டு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் நம்மகிட்ட கேளுங்க. எத்தனை ஏக்கர் வேணாலும் 1000, 2000, 3000 அது மாதிரி எவ்வளோ வேணாலும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஓகே, பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.